வாமா ராணி, இதான் நம்ம வீடு.
அப்பா, கொஞ்ச நாளைக்கு நம்ம இந்த வீட்டில் இருப்போம். அப்புறம் எனக்கு ஏதாவது வேலை கிடைச்சுன்னா உன்னை வேற வீட்டுக்கு கூப்பிட்டு போயிருந்தேன்.
ஜும் ஜும் ஆணி வா முஞ்சில சாணி.
மூஞ்சில ஜானியா? வண்டு முருங்க மாமா.
மைனி, எனக்கு என்ன நடந்ததுங்கிறதே மறந்து போயிட்டு. 4 வருஷம் இருக்குன்னு சொல்கிறாங்க. 4 வருஷம் கழிச்சு இவரை பார்க்கும்போது இவர் மெண்டலாக இருக்காரு.
ஒன்றும் இல்லைம்மா, எல்லாம் சரியாயிரும், கவலைப்படாத. வா, உங்களுக்கு ரூம் இருக்கு, கூட்டு போறேன்.
சார் நிம்மேல் உட்காருங்கோ. ஐயோ, வெளியே ஒரு கடை இருந்தது, நாங்க சாக்லேட் வாங்க போறேன்.
ஏங்க அவர் பிடிச்சு கொண்டாங்க.
ஐயோ, மொட்டை மண்டே சார் வாங்கோ.
ஆமா, இவருக்கு பெரிய கூந்தல் இருக்கு, மொட்டை மண்டை சாரா. இவரே மொட்டை தான். நீ வாட்டி. ரெண்டு கட்டில் கிடக்கு, நீ ஒன்று உங்க அப்பா ஒண்ணுல படுத்துடுங்க. நானும் என் மவளுங்க தான் உறங்குவோம். ஆ.
ஓமாவா எங்க?
கல்யாணம் முடிஞ்சிட்டு புருஷன் வீட்டில் இருக்கா.
எந்த ஊரு?
இங்கே தான் அம்மா, 4 தெரு தள்ளி இருக்கா. அவட்ட நான் பேச மாட்டேன்.
ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டாளா?
இல்லை இல்லை, எல்லாரும் சேர்த்து வச்சு தான் பண்ணோம். அதெல்லாம் ஒரு கதைம்மா, பொறுமையாக சொல்லுதேன்.
ஆ சரி.
சரோ டார்லிங்.
சொல்லுங்க.
அப்பா எங்க?
ஹால் மேலே சாக்லேட் சாப்பிட்டு உட்கார்ந்துருக்காரு.
ஆ சரி.
சரோ டார்லிங், இன்னைக்கு ஈவினிங் நம்ம பொண்ணுகிட்டே நீ பேச வரணும்.
இருங்க, கொஞ்சம் டைம் கொடுங்க.
நான் சொன்னது நிம்மளுக்கு மறந்து போச்சா? டீல்னா டீல் தான்.
இவரு வேறப்பா. சரி, வார போங்க.
நல்ல வேளை இந்த வண்டு முருகன் மாமா இந்த வீட்டு மேலே வந்ததுனாலே நம்ம பொண்ணுகிட்டே நாங்கள் பேச போறோம்.
வேற ட்ரெஸ் ஏதாட்டும் தாரேன், மாத்திட்டு கொஞ்ச நேரம் உறங்கு, சரியா?
இல்லை மைனி, எனக்கு தூக்கம் வராது. புதுசாக ஒரு ஆளை காமிச்சு புருஷங்க பிள்ளைங்க மண்டெல்லாம் வெடிக்கிற மாதிரி இருக்கு.
சரி, பேசாம ராணி மெண்டலாவே இருந்திருக்கலாம். நல்ல சந்தோஷமா இருந்தா புருஷன் பிள்ளைகளோடி. இப்போ அவளும் நிம்மதி இல்லாம அவனும் நிம்மதி இல்லாமலாம் இருக்காங்க. சரி, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு, வாரேன்.
கடவுளே, அந்த காட்டு மிராண்டிய பையன் புருஷன் சொல்கிறாங்க. அந்த குழந்தைய பார்க்க தான் பாவமாக இருக்குது. என்ன பேசாமல் பழைய நிலைமைக்கு ஆக்கிரு கடவுளே. எனக்கு இது என்னமோ மாதிரி இருக்குது. எனக்கு யாருமே இல்லாத அனாதை மாதிரி நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன்.
சார் நிறைய சாக்லேட் சாப்பிடக்கூடாது, மண்டை மேலே முடி கொட்டும்.
ஆமா, இப்ப மட்டும் என்ன இருக்கு கொட்டதுக்கு, தின்னுட்டு போட்டோம்.
சரோ டார்லிங், ராணி இந்த வீட்லயே செட் ஆயிட்டா?
ஒரு மாதிரி பறக்க பறக்க முழிச்சுக்கிட்டு இருக்கா. சரி, பாப்போம் எப்படி வருதுன்னு.
ஓகே, ஈவினிங் ரெடியா இருங்கோ. நான் பேங்க் எல்லாம் முடிச்சுட்டு வர்றேன். நம்ம பொண்ணு பார்க்க போவோம்.
விட மாட்டீர் போலயே.
விடவே மாட்டேன்.
அஹ், அஹ்.
பிஐ வேற வாசல்ல உட்காந்துருக்க, தங்கு தங்குன்னு நடனம் ஆடுமே. வாப்பா வா.
எதுக்கு இப்ப இந்த பயல கூட்டு வந்திருக்கீரு?
ஏ காமாட்சி, கத்தாத, அவனே மனசுடைஞ்சு போயிருக்கான்.
ஊர்ல மனசுடைஞ்சு போனவங்களுக்கெல்லாம் வைத்தியம் பண்ணதுக்கு நாங்க சத்திரமா வச்சிருக்கேன். ஆ?
இல்ல இது அனாதை ஆசிரமா?
ஏட்டி கொஞ்சம் பொறுமையா இரி.
பொண்டாட்டி வந்துட்டான்னு காலையில போன் பேசிட்டு அலைஞ்சிடல. ஆ, ரெண்டு பேரையும் ஒண்ணு சேர்த்துட்ட ரெண்டி தானே, அதானே உங்க வேலையே. வேற எதுக்கு இங்க கூட்டம் தீரு?
ஏட்டிய பொண்டாட்டி எல்லாத்தையும் மறந்துட்டா. அவளுக்கு மெண்டல் தெளிஞ்சிட்டு இவனுக்கு இன்னும் தெரியல. அவ இவனை பார்த்து யாரு இது யாருன்னு எனக்கு தெரில அப்படிங்கா.
சூப்பர்.
இளிச்சக்காவும் அவங்க மாப்பிள்ளை மேனேஜரும் லோன் பைசா பிரிக்கிறதுக்காண்டி ஒரு ஊருக்கு போயிருக்காவ. அங்கே பார்த்தா ராணி இருந்திருக்கா. அவருக்கு ஒரு அப்பா வேற இருக்கார், அவரு மெண்டலாம்.
ஊரா இது சுத்தி சுத்தி மெண்டல் உதம்.
கடைசியில் பார்த்தா இளிச்சக்காலுக்கு சொந்தக்காரி தான் ராணி. இளிச்சக்காலுடைய தாய் மாமா பொண்ணு. அவளுக்கு தான் கூட்டு வந்திருக்காவ. இப்போ இவங்க உடனே சேர்த்து வைக்க முடியல. கொஞ்சம் கொஞ்சமாக பேசி சேர்த்து வைக்கணும். அவ ராணி இவனை பார்த்து இவன் கூட நான் வாழ மாட்டேன், சே இவன் யாருன்னே தெரியாதுங்க. இவன் அழுதுட்டு அடக்கான். இவனை இப்படியே ஊருக்குள்ளே விட்டோன்னா பிரச்சனை ஆயிரும். ஏற்கனவே இளிச்சக்கா சங்க பிடிச்சி தூக்கிட்டான்.
எலிச்சக்கா எலிச்சக்கா, இதெல்லாம் ஒரு குடும்பம். சரியான பைத்தியக்கார குடும்பம். இங்க போய் என் மாமன் கல்யாணம் கட்டிட்டானே.
தேவையில்லாத டாபிக் உள்ள இப்போ நீ போவாத. இப்போ நம்ம இப்போ பஞ்சாயத்து தலைவராக என்ன செய்யணுமோ அது செய்த. ஒரு 4-5 நாள் இவங்க இருக்கட்டும். அப்புறமா நல்ல வார்த்தை பேசி முதல்ல அவன் வீட்டுக்கு அவனை அனுப்பி விடுது. அப்புறம் அவன் பொண்டாட்டி ஒட்டி சேர்த்து வைப்போம்.
இது செட் ஆகாது. நான் ஒரு 4 நாளைக்கு என் தம்பி வீட்டுல போய் இருந்துக்கிறேன். இவன் பிள்ளைக்கு ஆய் கழுவிக்கிட்டு இவனுக்கு பக்குவம் பார்க்கறதுக்கு நான் ஒன்றும் இங்க வச்ச வேலைக்காரி கிடையாது. நான் போறேன் என் தம்பி வீட்டுக்கு.
அவன்லாம் ஒன்றும் சேர்க்க மாட்டாமட்டி.
இங்க கிடந்து இப்படி நசுக்கிறதுக்கு அங்க போய் மானங்கட்ட கஞ்சி குடிச்சிட்டு போறேன்.
சரி நல்லதுதான். இவன் ஒரு வாரத்துக்கு இல்லாட்டி நமக்கு நல்லதுதான். இப்போ அங்கே உன்னை நாங்கள் வீட்டில் வந்து வைக்க தான் முடியும். அதுக்கு நீ பொண்டாட்டி எப்படி வேலையை ஆவிக்கிட்டு இருக்கக்கூடாது, தப்பு. உன் வேலையை நீ தான் பார்க்கணும். உன் பிள்ளைய கவனிச்சுக்கிறது, உனக்கு சாப்பாடு கீப்பாடு நீ தான் பார்த்துக்கிடணும். ஒழுங்காக இருக்கணும் சரியா?
எனக்கு பொண்டாட்டி வேணும்.
பொண்டாட்டியா? பொண்டாட்டினா உடனே உடனேவா கிடைக்கும்? நானே 30 வருஷம் இந்த பழைய பொண்டாட்டியோடலாம் வாழ்ந்துட்டு கிடக்கேன், செத்துட்டு கிடக்கேன். பொண்டாட்டி இல்லைன்னா சந்தோஷமா இரியல. பொண்டாட்டி பொண்டாட்டின்னு என் நீ எப்போ வந்த போயிட்டல்ல?
ஆ, துணிமணி யார் எடுப்பா? துணிமணி எடுக்க வந்தேன். துணிமணியே வேண்டாம், இந்த கருப்பு சேலையே போதும்.
இவா ஒருத்தி. சரி நீ போ,
என் பொண்டாட்டி கூட சீக்கிரம் சேர்த்து வைங்க.
சேர்த்து வைப்போம் சேர்த்து வைப்போம். சரி போ, பிள்ளைக்கு பால் ஏதாட்டும் ஆற்றி கூடு.
நாசமா போவீங்க நீங்க எல்லாரும், நாசமா போவீங்க.
ஏய் கிழவி, என்னது வீட்டு முன்னாடி நின்னு சாபம் விட்டுட்டு இருக்க?
யோ பெரிய மனுஷா, ஏன் அவன் உள்ளதானே இருக்கான், அவனை வர சொல்லு.
உன் மகன் கல்யாணம் முடிச்சிட்டு போயிட்டான். பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு பேருமே இங்க கிடையாது. ஓடு, அசிங்கப்படுத்திட்டு இருக்க ரோட்ல நின்னு.
ஏன் அவன் அழகா இருப்பான்னு மயக்கி கல்யாணம் முடிச்சு வச்சுட்டாவ. இது ஒரு மோசமான குடும்பம், தெருமக்களையே கேட்டுக்கிடுங்க.
ஏ கிழவி, நான் ஏற்கனவே உன் மேல கொலக்காண்டுலன்னு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன், ஓடிரு.
குருவி கூடு மாதிரி இருந்த குடும்பத்தை சின்ன வேணாமா ஆக்கிட்டீங்களே.
ஏ கிழவி, நாங்க நல்ல வசதியான இடம்னு சொல்லி கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டு எல்லாம் பத்திரிக்கை அடிச்சதுக்கு அப்புறம் கல்யாணத்தை நிறுத்துறியோ? சொல்லு, எவ்வளவு ரூபாய் எதிர்பார்த்து இப்படி பண்ண?
யாருக்கு வேணும் உங்க பணம்? மோசமான குடும்பம் இவங்கெல்லாம், மோசமான குடும்பம்.
உன்னை இன்னைக்கு என்ன பண்றேன்னு பாரு.
மாமா மாமா.
மருமகளை இன்னைக்கு இந்த கிழவி சோழியை முடிச்சிருந்தேன்.
ஐயோ மாமா, சும்மா இருங்க, வேண்டாத வேலையை பார்க்காதுங்க.
கொலகார குடும்பம், கொலகார குடும்பம்.
டவுசரு இருட்டு, இன்னைக்கு உன்னை என்ன செய்தேன்னு பாரு.
ஐயோ மாமா, வாங்க வீட்டுக்கு போவோம்.
விடுமா என்னைய.
என் மாமன் உள்ளதான் இருக்கான், எனக்கு தெரியும்.
ஏ பாட்டி, நீங்க தான் போங்களேன் கொஞ்சம், இங்க யாரும் கிடையாது.
என் பாவமும் வயித்தெரிச்சலும் கண்ணீரும் உங்க யாரையும் சும்மா விடாதே. போயிருவீங்க போயிருவீங்க, எல்லாரும் நாசமா போயிருவீங்க.
இந்த கல்லை எடுத்துட்டு வாரேன், உன் வாய் இன்னைக்கு உடைக்க.
ஐயோ மாமா, நீங்க போங்க.
கொலகார குடும்பம், கொலகார குடும்பம்.
ஏ பாட்டி, நீங்க போங்க தயவு செஞ்சு.
என் மாவனை உள்ளதான் வச்சிருக்காவ. என் மாவன் மாறி ஆஸ்பத்திரியில உன்னை போட்டு பார்த்தனே.
மாமா, நீங்க உள்ள போங்க.
இந்த ரேகா பண்ண வேலையால பாரு எப்படிலாம் கவலைப்பட வேண்டியதா இருக்குன்னு. ஆ.
சரி விடுங்க, அவளுக்கு கல்யாணம் ஆயிட்டல.
கொஞ்சம் பொறுமையா இருந்திருக்கலாம், இல்லைன்னா வேற மாப்பிள்ளை கூட பார்த்துருப்போம். அவசரப்பட்டு போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டா. இது கிளவிட்டுலாம் நமக்கு பேச்சு வாங்கணும்னு தலையெழுத்தா ரோடு பூரா கத்திட்டு திரியுதா.
சரி, நீங்க உள்ள போங்க.
வீட்டு சத்தம் வெளியே கேட்காம வாழ்ந்த குடும்பம் நம்ம குடும்பம். இப்படியா தெருக்காடுலன்னு அசிங்கப்படுத்துறது?
நீங்க யாரும் நல்லாவே இருக்க மாட்டீங்க.
ஏ கிழவி, நீ இன்னும் போலையா? இந்த வாரேன்.
ஏம்மா, ஓட்டப்பந்தய வீராங்கனை மாதிரி ஓடி வராள, ஒரு எத்தி எத்தி கொண்டு விடுவா போலயே.
இந்த வாரம் கிழவி, மிதிச்சு தள்ளுவேன்.
மோசமான குடும்பம் இது, யாத்தே ஓடிடுவோம்.
ஆளை பாருங்க, வம்பிழுத்துக்கிட்டே நிக்கு. கிழவி, இந்த ஏரியா பக்கம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். தெருவுல வந்து கத்திட்டு கிடக்கு. நல்ல வேளை மாமாவை இழுத்து பிடிச்சு அனுப்பிட்டோம், இல்லைன்னா பெரிய பஞ்சாயத்தா இருக்கும்.
நேற்று திடீர்னு இனியால் கையை பிடிச்சி சாரி கேட்டு எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நல்ல பொண்ணு, இந்த பொண்ணுக்கிட்ட டெய்லி பேசிட்டே இருக்கணும் போல தோணுது. ஃபோன் அடிக்கடி அடிச்சதும் நினச்சிடக்கூடாத. அட, இனியால் கால் பண்ணுறாங்க. சொல்லுங்க இனியால்.
மகா சார், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், மீட் பண்ணலாமா?
இனியால், சாயந்தரம் 6 மணி தாண்டிருச்சே, இன்னும் கொஞ்ச நேரத்தில் இருட்டிரும்.
என்னாச்சு மகா சார், உங்களுக்கு மாலைக்கண் நோய் இருக்குதா? ஈவினிங் கண்ணு தெரியாதா?
ஐயோ, அதெல்லாம் எனக்கு நல்லா கண்ணு தெரியும். இல்லை, நீங்கள் இருட்டினதுக்கு அப்புறம் வர வேண்டான்னு பார்த்தேன்.
அட, எந்த காலத்தில் இருக்கீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, 7 மணிக்கு வந்துருங்க, சரியா?
ஆ சரி சரி இனியால், நான் வந்துடுறேன். ஆ, எங்கன்னு சொல்லலை.
கிளினிக்கில் வேண்டாம், பேச முடியாது ஃப்ரீயாக, ஒவ்வொருத்தராக வந்துட்டு இருப்பாங்க. நீங்கள் கிளினிக் பக்கத்தில் ஒரு பார்க் இருக்காங்க, வந்துருங்க.
ஆ சரி சரி, நான் வந்துடுறேன். என்ன விஷயம்னு தெரியலையே.
என்னடி ட்ரெஸ் இது?
நீங்க சரியான பட்டிக்காடு, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. இதான் பேஷன். சீக்கிரம் வாங்க.
மூட்டை கணக்கா இருக்கு உன்னைய பார்க்க.
கீதாக்கா, என் அழகு பதுமையே, இந்த ஊர் கண்டுபிடிச்ச புதுமையே, எங்க கிளம்பியாச்சு?
இன்னைக்கு எங்களுக்கு கல்யாண நாள் டி.
கல்யாண நாளா? அப்படி ஒரு நாள் உண்டா?
ஆமா டி மெண்டல், என்னைக்கு உனக்கு கல்யாணம் ஆயிருக்கோ அந்த நல்ல கல்யாண நாள்.
இவ்வளவு அழகான ட்ரெஸ் யார் வாங்கி கொடுத்தா?
முக்குத்தேரு டெய்லர்கிட்ட நானே தைக்க கொடுத்தேன். நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்குக்கா, ரொம்ப அழகா இருக்கீங்க.
கருமம்.
Thank you thank you thank you.
எங்க கிளம்பியாச்சு ஜோடியா?
அதான்டி கல்யாண நாள் ஆசீர்வாதம் வாங்குறதுக்கே வடிவு மம்மி வீட்டுக்கு போகிறோம்.
அப்படியா, நானும் வாரேன்.
ஏட்டி எங்களுக்கு தானடி கல்யாண நாள், நீ எதுக்குடி வர?
சும்மா ஒரு சப்போர்ட்டுக்கு வாரேன், வாங்க போவோம். உங்களுக்காட்ட ஒரு வடிவு மம்மி கிடச்சிருக்கு, எனக்கு ஒரு மம்மியும் இல்லையக்கா.
அதுக்கெல்லாம் அதிர்ஷ்டம் வேணுமா? அதிர்ஷ்டம்.
கூடிய சீக்கிரம் இந்த ஊரில் எனக்குன்னு ஏற்ற ஒரு பணக்கார மம்மியோ டேடியோ நான் கண்டுபிடிக்க போகிறேன்.
என்னுடைய அடுத்த டார்கெட் இந்த வளர்ந்த அண்ணன். இந்த அண்ணனை நான் ஒரு பறவையா ஒரு கொக்கா மாத்த போறேன். கரெக்டா இவர் பறவை மூஞ்சி மாதிரி தான் இருக்காரு. இதுக்கான வேலைகளை போய் ரெடி பண்ணுவோம்.
தர்சினி சுடிதார்ல அழகா இருக்கேட்டி.
சும்மா சுடிதார் போட்டு பார்த்தேன், நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு, அழகா இருக்க. நடிகையெல்லாம் உன் காலில் தான் விழணும், அம்புட்டு அழகு நீ.
வடிவு, உனக்கு இது ஓவரா தெரியல?
என் தம்பி மவளுக்கு என்ன குறை?
வடிவத்தோய், என் கூட படிச்ச பிள்ளை இன்டர்வியூக்கு வந்திருக்கா, நானும் கூட போயிட்டு வந்துருவேன்.
எதுல போற?
பஸ்ல தான்.
பார்த்து போட்டி, காவாலி பயல வளைவானவா, ஆள் வேற அழகா இருக்க.
இது உனக்கே ஓவரா இல்ல வடிவு?
சும்மா இருங்க, பிள்ளை லட்டு மாதிரி இருக்கா.
ஏன்டெல்லாம் எவனும் வாலாட்ட முடியாது. கையில எப்பவுமே ஊக்கு வச்சிருப்பேன். வந்தாங்கன்னா அந்த கண்ணுல குத்தி விட்டுருவேன்.
அப்படிதான் செய்யணும். மம்மி மம்மி வடிவு மம்மி, என்ன டீச்சர் பட்ட இந்த பக்கம் வந்திருக்க? உங்களை பார்க்க வரணும்னா காரணம் இல்லாம வரணும் மம்மி. அதானே, காரணம் இல்லாம வர மாட்டியே. மம்மி, எனக்கும் என் புருஷனுக்கும் இன்னைக்கு கல்யாண நாள்.
ரெண்டு பேருக்கும் ஒரே நாள்லையாட்டி கல்யாண நாள்?
மெண்டல் மாதிரி கேள்வி கேட்கிறேன். பிறந்த நாள் தான் ஒன்னா வராது, கல்யாண நாள் ஒன்னா தான் வரும்.
ஓ சாரி சாரி.
கல்யாண நாளுங்க வெறுங்கையோடி வந்திருக்க. ஐயோ மம்மி, உன்ட்ட ஆசீர்வாதம் வாங்க வந்திருக்கேன், ஆசீர்வாதம் பண்ணுங்களே. ஏங்க வாங்க மம்மி, காலைல விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவோம். தாத்தா நீங்களும் மம்மியும் சேர்ந்த மாதிரி உட்காருங்க.
தாத்தான்னு கூப்பிடாதடி, அவ மம்மினா தாத்தாவா?
நல்லா இருங்க நல்லா இருங்க. ஏறி வாரேன்.
கிளவி ஏதோ வெயிட்டாக கொடுக்க போகுது. நமக்கு ஒரு கிழவி இப்படி மாட்ட மாட்டுக்க.
தாத்தா சாப்பிட்டாச்சா?
பாட்டி, நான் உன்கிட்ட பேசவே மாட்டேன்.
ஐ மோதிரம் இந்தாட்டி, கல்யாண நாள் பரிசு. ஏங்க வாங்கிக்கோங்க, அம்மா தராங்கல்ல.
நன்றி அம்மா.
மம்மி எனக்கு உனக்கு தாண்டி அந்த மோதிரம். ஐயோ சாரி மம்மி, நான் அவர்கிட்ட வாங்க சொல்லிட்டேன். இப்போ அவருக்கு கொடுத்தாச்சு, எனக்கு தாங்க மம்மி.
ஏடி 3 கிராம் மோதிரட்டி மூதேவி. தங்கம் விற்கிற வேலையில ஒண்ணு கொடுத்ததே பெருசு, ரெண்டு கேட்டு அடக்கியோ.
அதானே, அப்படி சொல்லுங்க வடிவு பாட்டி. எனக்கெல்லாம் அங்கே பிளாஸ்டிக் மோதிரம் வாங்கி கொடுக்க கூட ஆள் கிடையாது.
சாரி மம்மி, சாரி மம்மி. சரி மம்மி, உன்னே போதும். சரி போ, கிளம்பு. மம்மி கோவமாயிட்டியா? இல்ல இல்ல. சாரி மம்மி, சாரி மம்மி, போயிட்டாரே. ஆ சரி சரி. ஏட்டி வா போவோம்.
உங்க கூட உடனே வரணும்னு அவசியம் கிடையாது. கடைக்கு போவாங்க, நான் வாரேன்.
எதுக்கு இப்படி பண்றா?
கல்யாண நாள் வாழ்த்துக்கள் அக்கா.
நீ என்ன பரிசு தர போற?
என்கிட்டலாம் ஒண்ணும் கிடையாதம்மா. இருந்தா நீங்க அந்த மோதிரத்தை கொடுத்துட்டு போங்க.
அஸ்கு புஸ்கு அப்பள வடை. சுடிதார்ல என்னை விட அழகா இருக்கியே, ஆனாலும் என் அளவு வர முடியாது.
ஆமா ஆமா, நினப்பு தான். வாங்கக்கா.
Okay bye.
ஆ தக்கா போயிட்டு. ஆ வடிவு பாட்டி, எனக்கு கூட கல்யாண நாள் அடுத்த வாரம் வருது. அப்படி இன்னைக்கு வந்து எனக்கு பிறந்த நாள் பார்த்துக்கிட்டுங்க. என் மாப்பிள்ளைக்கு நாளை கழிச்சு பிறந்த நாள், என் மவளுக்கு ஒரு 3 நாள் கழிச்சு பிறந்த நாள்.
அதையெல்லாம் ஏங்க சொல்லிட்டு இருக்க?
இல்லை மோதிரம் ஏதாட்டும் கிடைக்குமா?
போமா வெளியே, மோதிரமா.
அந்த அக்காவுக்கு மட்டும் எல்லாம் கொடுங்க, நான் பாவம் இல்லையா?
ஏ வெளியே போமா.
சி ஓர வஞ்சன பாட்டி, நீங்கெல்லாம் நல்லாவே இருக்க மாட்டீங்க. நான் போறேன். நமக்கு மோதிரம் கூட வேண்டாம், ஒரு சுடிதாராவது வாங்கி தரதான் பாரு.
மோதிரம் வேணுமா இவளுக்கு? மோதிரம்.
வடிவத்தை கேட்கறது தப்பா நினைக்காதீங்க. எதுக்கு இந்த அக்காவுக்கு இப்படி எல்லாம் செய்றீங்க? அது சும்மா சும்மா நடிச்சிட்டு போற மாதிரி எனக்கு தெரியுது.
ஏட்டி அவன் நடிக்கால இல்ல உண்மையிலே வாராளோ அது எனக்கு தெரியாது. அம்மா அம்மான்னு கூப்பிடுதா. தாய் இல்லாத பிள்ளை வேற, எனக்கும் பொட்ட பிள்ளை இல்லை, அதனால அவளுக்கு செய்வேன்.
இப்படி ஒரு சென்டிமெண்ட் இருக்காக்கா? எனக்கு தெரியாம போச்சே.
ஆமா ஆமா, சரி நீ இன்று கிளம்பு.
சரி சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சுட்டு சாப்பிடுங்க.
ஆ சரி சரி, நேரத்தோடி வீட்டுக்கு வந்துரு.
ஆட்டம். தே.